ஸ்ரீ ராமகிருஷ்ண அருளிய வாக்கு தலைப்பு போகம் பருந்தின் அழகில் மீன் இருந்தது வரை ஆயிரம் காகங்கள் அதை சுற்றி வட்டமிட்டன அழகில் மீனுடன் பறந்தாலும் அங்கெல்லாம் பின் பின்தொடர்ந்தன எதர்ச்சியாக பரந்தின் அழகில் இருந்த மீன் கீழே விழுந்தது அவ்வளவுதான் காகங்கள் மீனை தொடர்ந்தன அவை பரந்தை பற்றி கவலைப்படவே இல்லை மீன்தான் போக பொருள் போகம் என்றால் மகிழ்ச்சி இன்பம் கஷ்டம் எதுவானு சொல்லலாம் பிரச்சனைகளும் கவலைகளும் தான் காகங்கள் எங்கே போகம் இருக்கிறதோ அங்கேதான் பிரச்சனைகளும் கவலைகளும் போகம் என்பது பாத்தீங்கன்னா இன்பம் ஒரு விஷயத்தை அனுபவிக்கிறது சோ அதுதான் அவங்க அவ்வளவு அழகா அந்த ஒரு கருத்தை அதுல உள்ளிட்ட அவர் நம்மளுக்கு சொல்லியிருக்காரு இன்பமும் எதை தேடி நம்ம அதிகமா அனுபவிச்சிட்டு இருக்கோமோ அதுதான் நம்மளுக்கு அதிக பிரச்சனைகளையும் கவலைகளையும் கொடுத்துட்டு இருக்கு பருந்து மாதிரி அதை விட்டுட்டு போயிட்டேன்னா அது பின் தொடராது இந்த கதையை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதற்கு மிக்க மகிழ்ச்சி அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நன்றி